நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாலாட்டிய China வுக்கு வேட்டு வச்சிருக்காங்க. India கூட ஒரு நாடு கை கோர்த்திருக்காங்க. இதனால China வுக்கு ஒரு மிகப்பெரிய அடியையும் China வுடைய அடிமடியிலே கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதை பற்றிய தகவலை நம்ம இங்க வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா மொத்த இராணுவத்தையுமே அனுப்புறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதே சமயத்துல அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையே பாத்தீங்கன்னா கடுமையான மோதல் இப்போ ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதாவது வேலை காட்டிய ட்ரம்ப் அவர்களுக்கு இப்போ அமெரிக்காவுடைய அஸ்திவாரத்தையே வந்து கனடா வந்து பிடுங்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்கள் மேலும் பல முடிவுகளை எடுத்து தன்னுடைய வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதனால உலக நாடுகள் மத்தியில பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த பதற்றமான இந்த லேட்டஸ்டான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி பல நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. அதனால நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வீடியோ பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம லேட்டஸ்டா போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பிரிக்ஸ் அமைப்புல இந்தோனேசியா வந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இந்த இணைவு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசியாவில் China வுடைய அடாவடித்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னும் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து பலம் சேர்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரிக்ஸ் அமைப்பில் பார்த்தீங்கன்னா பிரேசில், ரஷ்யா, India, China, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகள் வந்து உறுப்பினராக இருக்காங்க. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டணி சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் இந்த கூட்டணியில இந்தோனேசியா வந்து புதுசாக இணைஞ்சிருக்காங்க. இதுல இந்தோனேசியா பிரிக்ஸ்ல சேர்ந்ததுக்கும் இந்தியாவுக்கும் என்னடா சம்பந்தம், இதுல China வுக்கு என்ன அடி அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது தென்கிழக்கு ஆசியாவை பொறுத்த வரைக்கும் இந்தோனேசியா தான் கில்லி. இங்கேருந்து தான் நிலக்கரி, தாவர எண்ணெய்கள், இரும்பு, தாதுக்கள், அலுமினியம், செம்பு மற்றும் அழகு சாதன பொருட்கள் ஆகியவற்றை India வந்து இறக்குமதி செய்கிறாங்க. நாம சொன்னோம்லே அந்த பொருட்கள், இந்த பொருட்களுடைய தேவைகள் இந்தியாவுக்கு வந்து நாள்தோறும் வந்து அதிகரிச்சுட்டு தான் வருது. இப்படி இருக்கையில தான் பிரிக்ஸ் அமைப்பில் இந்தோனேசியா இணைஞ்சிருக்கிறது. இந்த வர்த்தகத்தை வந்து மேலும் அதிகரிக்க உதவும். இது மட்டும் இல்லாமல் தடை இல்லாமலையும் இது வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த பொருட்கள் குறித்து இனி India வந்து பெரிய அளவில் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல China வுக்கு என்ன செக் அப்படின்னா இந்தோனேசியா வந்து பிரிக்ஸில் இணைவது China வுக்கு தலைவலியாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கும் கடல் பகுதியை China வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வர்றதுக்கு தீவிரமா முயற்சி செஞ்சுட்டு வருது இல்லையா. அதாவது தைவானுக்கும் China வுக்கும் இடையே இருக்கும் தென்சீன கடல் மற்றும் தைவானுக்கு அடுத்து இருக்கும் பிலிப்பைன்ஸ் கடல் வரைக்கும் China தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்க திட்டமிட்டிருக்கு. இந்த கடல் பகுதியில் இந்தோனேசியா இருக்கிறது China வுக்கு உறுத்தலாக இருந்துட்டு வந்துச்சு. ஆனா இப்போ இந்தோனேசியா பிரிக்ஸ் அமைப்புக்குள்ள வந்ததுனால அந்த நாட்டை வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால China வுக்கு சமமான போட்டியாளராக இந்தோனேசியா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், அதுல India கூட கூட்டு சேர்ந்தாங்கன்னா இந்த வளர்ச்சி வந்து அபரிமிதமானதாக இருக்கும் அப்படின்னே சொல்றாங்க. ஏற்கனவே G20 நாடுகள்ல இருக்கும் China அதன் உறுப்பு நாடுகள் கூட நெருக்கம் காட்டிட்டு வருது. மறுபக்கம் பிரிக்ஸ் அமைப்பிலையும் தீவிரமாக வேலை செஞ்சுட்டு வருது. இப்படி இரண்டு தளங்கள்ல இருந்தும் தன்னை வலுப்படுத்தி கொண்டுட்டு வருது. அதே போல இந்தியாவும் G20 உறுப்பினராக ஆஸ்திரேலியா கூட கூட்டு சேர்ந்து இயங்கிட்டு வந்தாங்க.
ஆனா India விலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போக இடையில ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வேண்டும், அதுதான் இந்தோனேசியா. இப்போ இந்த இந்தோனேசியாவும் பிரிக்ஸ்ல இணைஞ்சதுனால பிரிக்ஸ் பிளஸ் G20 அப்படிங்கிற ஃபார்முலாவை வைத்து China வை போலவே India வும் தன்னை வளர்த்து கொள்ளும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. உலக வங்கி மற்றும் ஐநா சபையில India வுக்கு வந்து ஒரு பலமான கூட்டாளி வந்து தேவைப்படுது. அது இந்தோனேசியாவாக இனி இருக்கும் அப்படின்னும் ஐநாவில் China மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிராக India கொண்டுட்டு வரும் தீர்மானங்களை ஆதரிக்க நிச்சயம் இந்தோனேசியா வந்து முன்வரும் அப்படின்னே சொல்லப்படுது. அதே நேரம் உலக வங்கியிடமிருந்து வளர்ச்சிக்கான நிதியுதவியை பெற India வும் இந்தோனேசியாவும் கூட்டு சேர்ந்தாங்கன்னா தேவையான நிதி கிடைக்கும் அப்படின்னும் பொருளாதார வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. ஆக இப்படி India வுக்கு இந்தோனேசியாவும் இந்தோனேசியாவுக்கு India வும் நிச்சயம் பரஸ்பரம் உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இனி China வுடைய ஒட்டுமொத்த திட்டத்தையும் வேட்டு வைப்பாங்க India. India வும் இந்தோனேசியாவும் இணைஞ்சு China வுக்கு கடுமையான செக் வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நிலைமை இப்படி ஒரு பக்கம் China வுக்கு நாம வேட்டு வைக்கிற விதத்துல, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய அஸ்திவாரத்தையே காலி செய்யும் அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் யாருன்னா ட்ரம்ப் அவர்கள் தான். ட்ரம்ப் அவர்கள் சொன்ன ஒரு அறிவிப்பு இப்போ கனடாவையே வந்து கொதிப்படைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் 4 முக்கியமான நாடுகள் அல்லது அந்த நாட்டுடைய வேறு நாட்டுடைய பகுதிகளை வந்து எங்க நாட்டுடன் இணைக்க திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்காக நாங்க வந்து மொத்த ராணுவ படைகளையும் களமிறக்கவும் தயார் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை கையகப்படுத்த வேண்டும், அது மட்டும் இல்லாம கனடாவை வந்து அமெரிக்கா கூட இணைக்கணும் அப்படின்னு அழைப்பு விடுத்தாரு. இது தொடர்பாக அவர் கடந்த சில நாட்களாகவே பேசிட்டு தான் வர்றாரு. இப்படிப்பட்ட நிலையில தான் உடனே இந்த பகுதிகளை வந்து அமெரிக்கா கூட இணைக்கணும், பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து இரண்டும் அமெரிக்கா கூட இருக்க வேண்டிய பகுதிகள், இந்த பகுதிகளை அமெரிக்காவுக்கு கொண்டுட்டு வர வேணும், இல்லைன்னா அதுக்கான படைகளை கூட நான் அனுப்புவேன், தேவைப்பட்ட மொத்த இராணுவத்தையும் கூட அனுப்புவேன். கனடாவை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, அவங்களுக்கு வந்து பொருளாதார அழுத்தம் தருவேன், மெக்சிகோ அமெரிக்காவுடைய ஒரு அங்கமாக இருக்கணும், செஸ் விளையாடுவது போலதான் இவங்களுக்கும் பொருளாதார தடை உள்ளிட்ட அழுத்தங்களை நான் கொடுப்பேன், அவங்க அமெரிக்காவுடைய புதிய மாகாணங்களாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து பகுதிகளை நான் அதிபரானதுமே அமெரிக்கா கூட இணைக்க பணிகளை வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த பகுதிகள் வந்து பாதுகாப்பு ரீதியாக அமெரிக்காவுக்கு மிகவும் முக்கியம் அப்படிங்கிறத மறக்க வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செஞ்ச நேரம் பார்த்து கனடாவை அமெரிக்கா கூட இணைக்கும் முயற்சியை மீண்டும் மேற்கொண்டிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். கனடாவில் அரசியல் சிக்கல் நிலவிட்டு வரும் நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் இந்த முயற்சியில இறங்கி இருக்கிறாரு. பிரதமர் ட்ரூடோவுடைய ராஜினாமா தொடர்ந்து அமெரிக்காவுடைய 51வது மாநிலமாக கனடாவும் இணைய வேண்டும் அப்படின்னு அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் ட்ரம்ப் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, கனடா வந்து அமெரிக்காவுடைய 51வது மாநிலமாக மாறுவதை நான் உள்பட பலரும் விரும்புறாங்க.
கனடா அமெரிக்காவுடைய தயவுல தான் இருக்கு. நாம வந்து அவங்களுக்கு நிதியுதவி கொடுக்கிறோம், நிறைய சலுகைகளை கொடுக்கிறோம், ஏற்றுமதி இறக்குமதி வாய்ப்பு தர்றோம். இனி அப்படியெல்லாம் வழங்க முடியாது. கனடா வந்து அமெரிக்கா கூட இணைஞ்சிச்சுன்னா கட்டணங்கள் இருக்காது, வரிகள் குறையும். மேலும் ரஷ்ய மற்றும் சீன கப்பல்களுடைய அச்சுறுத்தலிருந்து கனடா வந்து முற்றிலுமாக பாதுகாப்பாக இருக்கும். கனடாவுக்கு ஒரு ஆஃபர் தர்றேன், அவர்களுடைய டாலர் மதிப்பை அப்படியே அமெரிக்க டாலர் மதிப்புக்கு மாற்றலாம், அதே போல அவர்களுடைய ஹெல்த் கேர் சிஸ்டம் அப்படியே தொடரலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இதனால கனடாவுக்கு நஷ்டம் ஏற்படுவது வந்து தடுக்கப்படும். கனடா இந்த டீலிங்கை வந்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தாரு. கனடாவில் அரசியல் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அங்கே கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகி இருக்கிறாரு. உள்கட்சி பிரச்சனை, மசோதாக்களை நிறைவேற்ற முடியாதது, சில நிதி பிரச்சனைகள் காரணமாக ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலகி இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் இதை சொன்ன உடனேயே கனடா வந்து எதிர்வினை ஆற்றியிருக்கு. அதாவது நாங்க சும்மா இருக்க மாட்டோம், அமெரிக்காவை ஒன்று இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா, கனடா மேல வந்து நீங்க கூடுதல் வரிகளை விதிச்சாலோ அல்லது கனடாவை வந்து அமெரிக்காவுடைய 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா வந்து கடுமையான விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு கனடா இப்போ எச்சரிக்கை விடுத்திருக்கு. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இப்படியே பண்ணீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு நாங்க அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரத்தையும் எரிபொருளை நிறுத்துவோம் அப்படின்னு கனடா வந்து தெரிவிச்சிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் கனடா வந்து அமெரிக்காவுக்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வந்து வழங்கிட்டு வருது. 2024 கனடா வந்து ஒரு நாளைக்கு சுமார் 2.76 மில்லியன் பீப்பாய்கள் கச்சா எண்ணெயை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இது அமெரிக்கா கச்சா எண்ணெய் இறக்குமதியில 60% ஆகும். அந்த அளவுக்கு அமெரிக்கா வந்து கனடாவை நம்பி இருக்காங்க. 2024 கனடா வந்து ஒரு நாளைக்கு சுமார் 7.1 பில்லியன் கன அடி இயற்கை எரிவாயுவை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யுது. இது அமெரிக்க இயற்கை எரிவாயு இறக்குமதியில குறிப்பிடத்தக்க அளவாகும். அதே போல 2022 எடுத்துட்டோம்னா கனடாவில் சுமார் 53 டெராவாட் மின்சாரத்தை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. கணக்குப்படி பார்த்தோம்னா மின்சாரம், கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு அப்படின்னு அனைத்துக்கும் கனடாவை தான் அமெரிக்கா நம்பியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் கனடா மேல கூடுதல் வரிகளை விதிச்சாலோ கனடாவை வந்து அமெரிக்காவுடைய 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா வந்து கடுமையான விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி கனடா வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம், எரிபொருளை நிறுத்துவோம் அப்படின்னு கனடா வந்து தெரிவிச்சிருப்பதாக சொல்லப்படுது. இதே போல ட்ரம்ப் அவர்கள் வந்து கனடாவை மட்டும் வம்பிழுக்கல, அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மத்திய கிழக்குல வந்து மிகப்பெரிய நகரத்தையே நான் வந்து கொண்டு வர தயார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கான காலக்கெடு வந்து தொடங்கிருச்சு அப்படின்னும் அதுக்குள்ள ஹமாஸ் இருக்காங்களே அவங்க வந்து அமெரிக்காவுக்கு வந்து அடிபணிய வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதாவது அமெரிக்காவுடைய 47வது அதிபராக நான் பதவியேற்கும் ஜனவரி 20ஆம் தேதிக்குள்ள அமெரிக்கா நேட்டோ பணைய கைதிகளை ஹமாஸ் வந்து விடுதலை செய்ய வேண்டும். அப்படி செய்யலைன்னா மத்திய கிழக்கு நாடுகளை நரகமாக மாற்றவும் தயார், அங்கே நரகத்தை இறக்கவும் நான் தயார் அப்படின்னு அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அமெரிக்க பணைய கைதிகளை, அதாவது நேட்டோவுடைய பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸுக்கு இதுவே கடைசி வாய்ப்பு. நான் அதிபராகிறதுக்கு முன்னாடி இது நடக்கணும், அதுக்கப்புறமா பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நான் அதிபரானதுக்கு அப்புறம் நடவடிக்கை மட்டும்தான் எடுப்பேன். ஹமாஸ் வந்து அடிப்பணிய வேண்டும், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அது நல்லதல்ல.
ஏன் யாருக்குமே அது நல்லதல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், அவங்களுக்கு ஏற்கனவே வந்து போதுமான நேரத்தை கொடுத்துட்டேன், இனியும் நான் வந்து நேரம் கொடுக்க விரும்பலை. எனக்கு வந்து இஸ்ரேல்ல இருந்து தினமும் கால் வருது, இந்த பிணை கைதிகள் விவகாரம் முக்கியமானது. என்கிட்ட வந்து அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து கதறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. இனியும் என்னால் அதை கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அந்த தாய்மார்களுக்கு அவர்களுடைய மகன்களை திருப்பி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. இதுக்கான காலக்கெடு வந்து தொடங்கிருச்சு. நான் பதவியேற்க இருக்கும் நாளுக்கு முன்னாடி ஹமாஸ் வந்து இதை செய்யணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. ஜனவரி 20க்கு அப்புறம் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற உடனேயே மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் காத்துட்டு இருக்கு. இதுல யார் யாருக்கு என்ன மாதிரியான அடியை கொடுக்க போறாரு, அல்லது ட்ரம்ப் அவர்கள் வந்து அவசரப்பட்டுட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.